சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வரும் ஆடி கிருத்திகை அன்று நீ இத்தனை நாள் என்னிடம் வேண்டியது கிடைக்கப் போகிறது. இன்று நீ செய்யும் காரியங்களில் மூத்த, அதாவது முதல் படியை எடுத்து வை. வெற்றியை உனதாக்கி தருகின்றேன். நீ செய்யும் இந்த காரியமும் இன்று வெற்றியில் முடியும் என்று வாக்கு தருகிறேன். இந்த சாயப்பா உன் கூட இருக்கும் பொழுது கஷ்டங்கள் ஏன் வருகின்றன, துக்கம் ஏன் ஏற்படுகிறது என்று நீ அடிக்கடி நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இறைவன் என்பவர் நம்மோடே இருந்தால் கஷ்டங்களும் துக்கங்களும் இருக்கக்கூடாது அல்லவா என்று நினைக்க தோன்றுகிறது அல்லவா? அந்த விஷயத்தை அப்படியே வை. சிறுவனுக்கு தாய் நடக்க கற்றுக் கொடுக்கிறாள். நடப்பது எனக்கு வந்துவிட்டது என்று கருதி சிறுவன் தன்னே, அதாவது தன்னந்தானே நடந்து விழுந்து விடுகிறான். அப்படித்தான் சாதனையில் இருக்கும் போதே சாதித்து விட்டேன் என்று கருதிவிட்டால் தாய் என்ன செய்ய முடியும்? உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகிறதோ அதை போக்க எது இதமான வழியோ அதை நான் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். நான் கூறும் எல்லாவற்றையும் தவறாமல் நீ கேட்டும் விடுகின்றாய். ஆனால் நடைமுறையில் கடைபிடிக்காமலே திருத்திக் கொண்டே என்று நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடக்க கற்றுக் கொடுத்த தாயை மறக்காத பிள்ளை போன்று, தாய் சொன்ன வழியில் கைவிடாத பிள்ளை போன்று நீயும் இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை கடைபிடித்து செயல்முறைப்படுத்து. அப்பொழுது நீ விடமாட்டாய். எல்லாமும் என்னால் தான் நடக்கின்றது, எல்லாவற்றிற்கும் நானே காரணம் என்ற பாவத்தை வளர விடாதே. எல்லாவற்றையும் இந்த சாய்பாபாவின் பாதங்களில் விட்டுவிடு. உனது வழியை நான் எளிதாக்கி தருகின்றேன். நீ நடக்கும் பாதையில் முற்கள் இருக்கலாம், ஆனால் அந்த முற்கள் உன் காலை வந்து சேராமல் நான் பார்த்து கொள்கின்றேன். என் சாயப்பா எனக்கு எல்லாமும் செய்து கொடுப்பார் என்று நீ நம்பு. உனக்கு எல்லாமும் செய்து தருவேன். சுடர்விடும் தீபத்தை பார்க்காமல் இருளாக இருப்பது என்றால் நான் என்ன செய்ய இயலும்? தீபத்தை உன் கைகளில் தான் பற்றி கொண்டிருக்கிறாய். எனது வார்த்தைகளை நீ பற்றி கொண்டு நடந்தால் உன் கையில் இருக்கும் சுடரும் பற்றி கொண்டு தான் எரியும். அப்பொழுது உன்னுடன் வழி பிரகாசமாகும். எந்த ஆடம்பரமான பூஜையும் உனக்கு தேவையில்லை. உன் அன்போடு என்னை நினைத்தால் அதுவே போதும்.
இதோ இன்று கூட என்னை உள் அன்போடு நினைத்துவிட்டு உன் காரியங்களை முற்றும் முதலுமாக என்னிடம் சொல்லிவிட்டு இன்றே உன் வழிக்கான உன் வாழ்க்கைக்கான முதலடியை எடுத்து வை. உன்னுடைய முதலடி வெற்றியின் படிகளாக நான் மாற்றித் தருகிறேன். எனது இந்த ஆசிர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள். இன்று நீ செய்யும் காரியங்கள் வெற்றியில் முடிவதற்கு நான் வாக்கு தருகிறேன். வெற்றி பெறும் என்ற நினைப்பில் செயல்படு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.